padanthalumoodu சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த சொகுசு காரில் வாலிபர் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள படந்தாலுமூட்டில் நேற்று இரவு சாலையோரம் சொகுசு கார் ஒன்று வெகுநேரமாக நின்று கொண்டிருந்தது. இதைப் பார்த்து அந்த பகுதி மக்கள் காரின் அருகே சென்று பார்த்தபோது கழுத்து அறுபட்ட நிலையில் வாலிபர் ஒருவர் சடலமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இதுகுறித்து களியக்காவிளை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்குச் சென்ற போலீசார் காரை திறந்து பார்த்தபோது வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே உயிரிழந்து கிடந்த நபரின் ஆதார் அட்டையை வைத்து போலீசார் நடத்திய விசாரணையில் உயிரிழந்து கிடந்தது திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த தீப என்பதும் தெரியவந்தது. இந்த நிலையில் போலீசார் இன்று காலை காருக்குள் வாலிபர் சடலமாக கிடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அந்த காருக்குள்ளிருந்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் இறங்கி வெளியே நடந்து செல்வது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.